விருதுநகர் கழக அமைச்சர் அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ KTR அவர்களை கள்ளிக்குடி வடக்கு கிழக்கு மேற்கு ஒன்றிய கழக சார்பாகவும் மேற்கு புறநகர் மேற்கு மாவட்ட கழக சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். கிளைக்கால நிர்வாகிகள் தங்கள் கரவொலியை செலுத்தும்படி வேண்டி கேட்கிறோம்.
அது உள்ள பொய் வாக்குறுதிகள், 420 வாக்குறுதிகளை கொடுத்து உழைப்பு, உண்மை உழைப்பு உயர்வு என்று புரட்சி தலைவரின் ஆசையோடு நாம் பாடுபட வேண்டும். நமக்காக கொடுத்த கிஃப்ட், அம்மா கொடுத்த கிஃப்ட், அவரை வந்து நாம்.
தங்கள்
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா நல்லாசியுடனும் சேலத்து சிங்கம் கொங்கு நாட்டு தங்கம் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எப்போது தேர்தல் நடந்தாலும் விரைவில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற கள்ளிக்குடியின் மூன்று மும்மூர்த்திகள்
பெருமை
இங்கே வருகை ஆலோசனை வழங்க இருக்கின்ற நம்முடைய ஆணையர் அண்ணன்.
மண்டபத்துக்கு வெளியில இருக்கவங்க உள்ள இருக்க எல்லாருமே மேல வந்து
பேசி முடித்தவுடன் உங்களுக்கு அறுசுவை உணவு தயாராக இருக்கிறது.
அடுத்து பேசி முடிச்சதும் உங்களுக்கு அரிசி உணவு.
அடுத்தபடியாக.
தகவல் தொழில்நுட்ப பிரிவு நம்முடைய திருமங்கலம் வகையில் நேரம் இந்தியாவிலே ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல் வீரர்கள் கூட்டம் மட்டும்தான் என்கிற அடிப்படையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஊடக நண்பர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்
தமிழகத்துடைய ஜீவாதார உரிமை, முல்லை பெரியார் உரிமை, காவேரி உரிமை, பாலாறு உரிமை, கச்சத்தீவு உரிமை இன்றைக்கு கேள்வி கேட்க நாதி இல்லாமல் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலே 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் இந்த உரிமையெல்லாம் பறிபோய் கொண்டிருக்கிறது. பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வாங்குவதற்கு வக்கில்லாத யோக்கியதை இல்லாத ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. மெட்ரோ பணி திட்டத்திற்கு மத்திய அரசுடைய நிதியை பெற முடியாத வக்கில்லாத ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. நிவாரணத்திற்கு, வெள்ள நிவாரணத்திற்கு நிதி பெற முடியாத வக்கில்லாத யோக்கியதை இல்லாத ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. மீனவர்கள் உயிர் போகிற அந்த பிரச்சனையிலே மீனவர்களை காப்பாற்றுவதற்கு வக்கில்லாத யோக்கியதை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலினை இந்த தமிழ்நாடு பெற்றிருப்பது வேதனையாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு காலையிலே முதலமைச்சர் பாரத பிரதமர் அவர்களை டெல்லியிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே என்ன கோரிக்கை வைப்பார்கள்? நம்முடைய மீனவர்களை காப்பாற்றுங்கள், கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று சொல்வாரா? பள்ளி கல்வித்துறைக்கு சேர வேண்டிய நிதியை தாருங்கள் என்று சொல்வாரா? அல்லது வெள்ள நிவாரண நிதியை தாருங்கள் என்று சொல்வாரா? GST நிலுவைத் தொகையை தாருங்கள் என்று சொல்வாரா? மெட்ரோ திட்ட வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி தாருங்கள் என்று சொல்வாரா? உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்குவதற்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்வாரா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அவர் தமிழ்நாட்டின் உரிமைக்காக டெல்லி சென்றிருக்கிறாரா? அல்லது நம்முடைய தவ புதல்வர் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினை இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே உட்கார வைப்பதற்கு ஆட்சி வாங்குவதற்காக அவர் சென்றிருக்கிறாரா என்பதை ஆண்டவனுக்கே வெளிச்சம், இது தமிழ்நாட்டு மக்களுக்கே வெளிச்சம். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜீவாதார உரிமை பிரச்சனை, தமிழகத்தினுடைய மக்களுடைய பிரச்சனை, இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் நம் கண்முன்னால் இருக்கிற ஒரே வழி 2026 சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக அம்மாவுடைய புனித அரசு, புரட்சி தலைவருடைய புனித அரசு இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலர வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு 82 கழக அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலும் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் களம் சென்று கொண்டிருக்கிறார்.
முடிவெடுப்பார்கள். அண்ணா திமுக வர வேண்டும்,
ஆள வேண்டும், இந்த இயக்கம் வளர வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏனென்று சொன்னால் அதிமுக ஆட்சியில் தான் திட்டங்கள் பரவலாக கிராமங்களோடு சென்றிருக்கிறது. அம்மா வழியிலே வந்த புரட்சி பச்சை தமிழ் எடப்பாடியார் ஆட்சியிலே 7.5% இடஒதுக்கீடு மூலியமாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர் கல்வி கனவை, மெடிக்கல் கல்லூரி கனவை, மருத்துவ கல்லூரி கனவை நனவாக்கிய தலைவர் எடப்பாடியார். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க அவர் பிறந்த பூமி உலகிய பூமி, ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம். குமாரசாமி ராஜா அவர்கள் பிறந்த பூமி, புரட்சி தலைவர் வெற்றி பெற்று செய்த பூமி. அந்த பூமிக்கு மெடிக்கல் கல்லூரியை கொடுத்தவர் 11 மெடிக்கல் கல்லூரியை தமிழகத்திலே ஒரே ஆள் நிறுவி என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் எடப்பாடியார். ஆக சாதனை திலகங்கள் எல்லாம் பக்கம் இருக்கிறார்கள். இந்த இயக்கத்திற்காக தன்னை வரித்து உழைத்தவருடைய தலைவர்கள் வரிசையில் தான் நாம் இருக்கிறோம், நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எடப்பாடியார் காலத்தில் எல்லா குளங்கள் தூர்வாரப்பட்டன, கம்மாய்கள் ஏரிகள் சீரமைக்கப்பட்டன, சப்பள சேனல்கள் சரி செய்யப்பட்டன. இன்றைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு நிலைமை எந்த பணியும் நடக்கவில்லை. மிக்சி நிப்பாடி, கிரண்டு எல்லாம் நிப்பாட்டி, தாலி தங்கத்தை நிப்பாட்டியாச்சு. படிக்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகையை குறைச்சாச்சு. 1000 ரூபாய் உதவி இப்பதான் கொடுக்குறாங்க கடைசி தேர்தல் வர்றதுக்காக. ஆக ஏமாற்றி பிழைப்ப ஒரு கூட்டம் திமுக, உழைத்து பிழைக்கின்ற கூட்டம் அதிமுக, பாட்டலி பேர் வாங்குற கட்சி அதிமுக, குற்றங்களுடைய பேர் வாங்குற கட்சி திமுக. ஸ்டாலினுக்கு பாட்டு தெரியாது, ஸ்டாலினுக்கு பாட்டு தெரியாது. பாட்டுல குற்றம் இருக்கு, நம்ம எழுதி கொடுத்த பாட்டுல குற்றத்தை கண்டுபிடிச்சு தொடர்பு சொல்லுவாரு, அவர் படிப்பாரு. இதுதான் தெரிந்த ஒழிய அவர்களுக்கு சுயமாக சிந்திக்க தெரியாது, ஏழைகளுக்கு உதவ தெரியாது. இப்ப நாட்டுல என்ன பிரச்சனை ஓடுது? எல்லா விலைவாசி கூடிடுச்சு, மின்சார கட்டணம் கூடிடுச்சு, சொத்து வரி கூடிடுச்சு, வீட்டு வரி கூடிடுச்சு, எல்லா கல்வி கட்டணம் கூடிடுச்சு, எல்லா வரியும் கூடி போச்சு. மின்சாரத்தை கண்டாலே சாக்கடிக்குது, பிள்ளை கண்டா மின்சாரம் துற வேண்டாம், பிள்ளை கண்டாலே சாக்கடிக்குது. இந்த நிலையெல்லாம் அண்ணா ஆட்சி இருந்துச்சா, வீட்டு வரி குடிச்சா இந்த கல்யாணம் 5000 வரைக்கும் 20,000 கரண்ட் பில்லு தாறுமாறு ஏறிடுச்சு. இப்ப செந்தில் பாலாஜி வராரு, அவருக்கு என்ன போறாங்க தெரியல. 474 உள்ள இருக்கிறாங்க, சேர்த்து இருக்கு. ஆக கரண்ட் பில்ல கூட்டியாச்சு, வீட்டு வரியை கூட்டியாச்சு, சொத்து வரியை கூட்டியாச்சு, எல்லா வரியும் கூட்டியாச்சு. ரேஷன் கடைக்கு போனா பருப்பு இல்ல, துவரம் பருப்பு இல்ல, சமைக்க மண்ணெண்ணெய் இல்லை, சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் இல்லை, பத்த வைக்கிறதுக்கு மண்ணெண்ணெய் இல்லை, எல்லாம் எந்த பொருளும் ரேஷன் கடையில கிடையாது. 1000 கார்டுக்கு 100 கார்டு கொடுக்குறாங்க. மீதி காசு ரேஷன் கார்டு பொருள்களை பிரைவேட்ல வித்து கேரளா போயிடும். உண்டா இல்லையா? எந்த ஊர்ல இருக்கு? அதிமுக ஆட்சியில கட்டுக்கோப்பா இருந்தாங்க. அதிமுக சொன்ன வந்து ஏழையுடைய வயிற்றுல இருக்க மாட்டான், ஏழையுடைய வயிற்றுல இருக்க மாட்டான். உழைத்து பிழைக்கின்ற கூட்டம் அதிமுக கூட்டம். புரட்சித்தில் எம்ஜிஆர் உழைத்து பிழைப்பதற்காக திரைப்படத்திலே பாடல் மூலமாக கற்றுக் கொடுத்த பாடல்கள் வரிகள் இன்றைக்கும் அண்ணா வளர்க்கின்ற குழந்தைகள், அதிமுக குடும்பத்தில் வருகின்ற பிள்ளைகளுக்கு அந்த பாடல்கள் பாடல்களாக்கப்படுகின்ற காரணத்தால் வருகின்றவர்களும் இளைஞர்களும் எம்ஜிஆரை தலைவரை பின்பற்றுவதாக, தலைவி அம்மாவை பின்பற்றுவதாக, எடப்பாடியை பின்பற்றுவதாக இருக்கிறார்.